நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மூணு மலம் மல்லிகைப்பூ அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூவிலே ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் அது மூணு மலம் மல்லிகைப்பூவா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க ஆமா, நம்ம மல்லிகை மல்லிகைப்பூ வைக்க போறாரு நம்ம விஜய். விஜய்க்கு என்னென்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, படிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இவனா இவெல்லாம் எங்கடி படிக்க போறான், ராஜேஸ்வரி ரஞ்சித் குசு குசுன்னு பேசிடுது. அவன் எங்க படிக்க போறான், அவனே எதுக்கும் டைம் இல்லாம ஒரு பக்கம் கம்பெனிக்கு போயிட்டாரு பிஸி, இதெல்லாம் எங்க படிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம மல்லின்னு ஒரு பக்கம் அவரு அன்னன்னைக்கு டெய்லியும் படிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்றாங்க. என்ன பிடிச்சிருக்கு சாப்பாட்டுன்னு சொல்லிட்டு சொல்றீங்கன்னா, அவருக்கு ரொம்பவே பிடிச்சது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, ஸ்பெஷலா ஒண்ணு செய்வாங்க, இட்லி பரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அது பேரை கேட்கும் போது டிஃப்ரெண்டா இருக்கும். அதை நம்ம மல்லி செஞ்சு தருவாங்க. இது ரொம்பவே அவருக்கு பிடிச்ச ஃபேவரட் சாப்பாடுன்னே சொல்லலாம். இதை தெரியாம ஒரு பக்கம் இவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காமனா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி அப்படின்னு சொல்றாங்க. பிரியாணி எல்லாருக்குமே பிடிக்கும். பிரியாணின்றது ஃபேவரட் இல்லைங்க, பிரியாணின்றது உயிர் மூச்சு, அது ஃபேவரட் லிஸ்ட்லேயே வராது. அதனால பிரியாணின்னு சொல்றதெல்லாம் மாங்காய் மாடையா என் ஃபேவரட் ஃபுட் பிரியாணி அப்படின்னு சொன்னா அது எப்படி லாஜிக் சொல்லுங்க பார்க்கலாம். அது உயிர்லேயே கலந்துன்னு இருக்கு. உயிர்ல இருக்கிறத போய் யாரா ஃபேவரட்னு சொல்லுவாங்களா? அது வேற ரகம், மற்றதான் நம்ம ஃபேவரட்னு சொன்னோம். அந்த மாதிரி தான் இப்போ நடந்துன்னு இருக்கு. உடனே நம்ம மல்லிக்கு பூ வச்சு விடுறாங்க. ஆனா ராஜேஸ்வரி ரஞ்சித் வந்து கேடு கெட்டவா எப்படியெல்லாம் வச்சுன்னு பாரு, எப்படி போறா, இப்படி இப்படின்னு மினிக்கின்னு பூ வைக்கிறது இங்க போறது அங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அந்த பூவை பிச்சு மூஞ்சிலே வீசிடுறாங்க. யாரை பார்த்து என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு உடனே பாக்குறேன் நம்ம விஜய் ஒரு பக்கம் ஒரு மாதிரி கண் கலங்கிடுறாரு. ஐயோ என்னடா இது, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கொச்சையை பேசி கஷ்டப்படுத்துறாங்களே, உங்களுக்கு ஒரு டைம் சொன்னா புரியாத, ஏன் அந்த மாதிரி பேசுறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மேனேஜ் பண்றதே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் திட்டி விட்டுறாரு. உடனே அவங்க ஒரு பக்கம் போறாங்க, இவங்க ஒரு பக்கம் போறாங்க, குடும்பமே நாலா திசையில நாலு பேரா போறாங்க. இப்ப அடுத்து என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, இதை எப்படி எல்லாம் மாத்தி அமைக்க போறாங்க அப்படின்றதுதான் full of the story of the main part அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல ரொம்பவே ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லிவிட்டாங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து எங்க அம்மா தான் எப்பவுமே கிரேட்டு, எங்க அம்மாவை எதுவும் சொல்றதுக்கு வேலை இல்லை, உங்களுக்கு தேவையில்லாம எங்க அம்மா பத்தி பேசுனீங்க அவ்வளவுதான் பாத்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுறாங்க. உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் மௌனமே சேர்ந்துன்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆறாங்க. சரி, நம்ம எதுவும் பேசக்கூடாது, எது பேசினாலும் அது தப்பாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாவே இருக்காங்க. அதே சமயத்துல கரெக்டா நம்ம என்ன பண்ணிருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா வெண்பா குட்டி கிட்ட சொல்றாங்க, உங்க அப்பாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் இனிமே சண்டே வராத மாதிரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எதனா பண்ணலாமா, எதனா கேம் ஆரம்பிக்கலாமா திரும்பன்னு சொல்லிட்டு. ஐயோ எம்மா கேமும் வேணாம் ஒண்ணு வேணாம், இப்பயே பிரச்சனை மேல பிரச்சனை தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா மல்லி அம்மாவும் விஜய் அப்பாவும் சேரணுமா வேணாவா, சேரணும், சரி எதனா ஒன்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்க, எப்படி எப்படி பண்ண போறாங்க, என்னென்ன ட்விஸ்ட் தர போறாங்க அப்படின்ற ஃபுல் விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது எவ்வளவு கஷ்டமான விஷயமெல்லாம் இல்லைங்க. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ண நண்பர்கள் ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நாம அடுத்தடுத்து போடுற புது புது அப்டேட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.